2024ஆம் ஆண்டிற்கான ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சை நாடளாவிய ரீதியில் 2849 மத்திய நிலையங்களில் பரீட்சை நடைபெற்றதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இம்முறை புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் எண்ணிக்கை 3,24,000 நெருங்கியுள்ளது. இதேவேளை இன்றைய புலமைப்பரிசில் பரீட்சை வெற்றிகரமாக நிறைவடைந்ததாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர் தெரிவித்துள்ளார்.
2024 වර්ෂයේ පහ ශ්‍රේණිය ශිෂ්‍යත්ව විභාගය සියලුම පළාත්වලින් මට තහවුරු කරා.
2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை அனைத்து பகுதிகளிலும் எவ்வித இடையூறுகளுமின்றி சிறப்பான முறையில் நடைபெற்று முடிவடைந்தமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
කිසිදු බාධාවකින් තොරව ඉතාමත්ම හොඳ තත්ත්වයක් යටතේ මේ විභාගය අවසන් කරා කියන එක කිසිදු ගැටලුකාරී තත්ත්වයක් මට පැත්තෙන් මේ වෙනකන් මට වාර්තා වෙලා නැහැ.
எந்த பிரச்சினை தொடர்பிலும் என்னிடம் முறைப்பாடுகளாக கிடைக்கவில்லை. இந்த பரீட்சை வினாத்தாள் மதிப்பீட்டு பணிகளில் ஈடுபடுவோரை நாங்கள் ஏற்கனவே தெரிவு செய்துள்ளோம்.
අපි මේ විභාගය ඇගයීම් කටයුතු කරන මේ පරීක්ෂකවරුන් මේ වන විට තෝරාගෙන අවසන්.
பொதுவாக இந்த பரீட்சையின் பெறுபேறுகளை வெளியிட சுமார் 40 நாட்கள் ஆகும்.
සාමාන්‍යයෙන් විභාගයට ප්‍රතිඵල ලබා දීමට 40ක වගේ කාලයක් ගත වෙනවා.
எனவே அந்த பெறுபேறுகளை கூடிய விரைவில் வழங்குவோம் என நம்புகின்றோம்.
අපි බලාපොරොත්තු වෙනවා හැකි ඉක්මනින් ඒ ප්‍රතිඵල ලබා දෙන්න.